நான் இதுக்கு முன்னாடி ஒரு பதிவில் மிலிட்ரிக்காரர் எப்படி செத்தார், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ரெண்டு குடும்பமும் உறவாயிட்டோன்னு சொல்லியிருந்தோம். அது வந்து நிறையா பேர், 3 பேர் வந்து ரொம்ப காரசாரமாக வீடியோ போட்டிருந்தீங்க. உங்களுக்கு அது கேவலமாக இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இந்த உறவு வந்து சாதாரணமாக ஏற்படலை, அது சூழ்நிலையாக அதுக்கப்புறம் வந்துச்சு. இந்த எங்கள் அப்பாவை பற்றியோ மிலிட்ரிக்காரர் பற்றியோ தெரிஞ்சவங்க மட்டும் இந்த பதிவு பாருங்கள், தெரியாதவங்க பார்க்க வேண்டாம், உங்களுக்கு புரியாது. அவர் மிலிட்ரிக்காரர் வந்து அவர் மிலிட்ரிக்காரர் செத்ததுக்கப்புறம் அந்த அண்ணன் மட்டும்தான், சுப்பிரமணிய அண்ணன் மட்டும்தான் காஷ்மீர்லேருந்து வந்து இறுதிச் சடங்குலாம் முடிச்சுட்டு அவர் திருப்பியும் காஷ்மீருக்கே போயிட்டார். அந்த கிணறு அந்த காடெலாம் புறம்போக்கு மாதிரி இருந்தது. அந்த கிணத்துல வந்து மோட்ரு போட்டுவிட்டு போட்டுவிட்டு எங்கள் ஊரில் இருக்கிற டெம்போ, லாரி, ஏன் கவர்மெண்ட் பஸ்ஸு கூட கழுவிருப்பாங்க. அது வந்து ஊர் கிணறு மாதிரி ரொம்ப புறம்போக்குலேயும் புறம்போக்காக ஆகிப்போச்சு. அவர் வந்து அப்படி கட்டி வச்சுருந்தார். அந்த கிணறு பார்த்திங்கன்னா உள்ளே எல்லாமே பாறையாக இருக்கும். தண்ணி பார்த்திங்கன்னா அப்படி பன்னீர் மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னாவே மேலேருந்து பார்த்திங்கன்னா உள்ளே பாறை இருக்கிறது அப்படியே தெரியும். புது கிணறு, புதுசாக வெட்டின கிணறு. அது வந்து அவ்வளோ க்ளீனாக பட்டி சுத்துக்கல் இதெல்லாம் வச்சு கட்டி ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். சும்மாலாம் சொல்லக்கூடாது. அவர் அந்த அளவுக்கு பண்ணினது வந்து அது ஒரு சாபக்கேடு மாதிரி. அதுக்கப்புறம் பட்டி ஆடுங்க கழுவுறது, மாடு கழுவுறது, தை பண்டிகை அப்போல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த கிணத்தை சுற்றியும் ஒரு 500 மாடும் ஒரு 2000 ஆடும் நின்றுட்டுருக்கும். எல்லாம் டெம்போ கழுவுறங்க. ஆயுத பூசைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காடே ஃபுல்லும் டெம்போ, வண்டி, 2 வீலரு, 4 வீலரு என்னென்ன இருக்குதோ அத்தனையும் கொண்டு போய் அந்த கிணறு வந்து அதுக்கப்புறம் ஒரு புறம்போக்கு மாதிரி பண்ணிட்டாங்க. அவர் வந்து மோட்ரு செட்டு அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த இது வச்சுருக்கிற மோட்ரு மிஷின் வச்சுருக்கிற இடம், அந்த மோட்ரு செட்லாம் அவர் பூட்டாமையே போயிட்டார் மிலிட்ரிக்கார், அவங்க மகன் சுப்பிரமணிய அண்ணன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கிணறு அப்படி ஆயிடுச்சு. அவர் அங்கேருந்து வந்துட்டு அந்த வீட்டில் குடியிருந்துட்டு விவசாயம் பண்ண ஆரம்பித்தார். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு கழிச்சிட்டு அவருக்கு ஒரு சரும நோய் மாதிரி வந்துருச்சுங்க. அப்படியே நான் பார்த்தப்ப அவர் எங்கள் வீட்டுக்கு எங்கள் அப்பா கூப்பிட்டு வந்தார். அவருக்கு வந்து ஒரு சரும நோய் மாதிரி வந்துச்சு. ஒரு நாள் ஜமுனாக்கா வந்திருந்தாங்க. அவர் வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் ஆகிட்டார் அப்போ சுப்பிரமணிய அண்ணன். அப்போ வந்து ஜமுனாக்கா வந்து இளநீ வேணும், நொங்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்களுதே பனைமரம் இருக்குது, ஆனால் யாருமே கண்டுக்காமல் விட்டுட்டு போனதுனால பனைமரம் வந்து எப்போவுமே சிறையெடுத்து விடணும்னு சொல்லுவாங்க. அந்த மட்டை கீழேருந்து பிச்சு விட்டுக்கிட்டே இருக்கணும் வருஷத்துக்கு ஒரு தடவை. அதுக்காக தான் தெளுவுக்கே எங்கள் ஊரில் மனம் விடுவோம். அவங்க மரமேறி அண்ணங்கிட்ட வந்து அவங்க பிரிச்சுக்குவாங்க, அவங்களே எல்லாம் செஞ்சுக்குவாங்க. அது மற்றவங்க ஏறி அவ்வளோ தூரம் செய்ய முடியாது. அதனால் தெளுவு கொடுவாங்க. அவங்களுதே 20 மரம் இருந்தது, நொங்கு இருந்தது. அதில் 10 மரத்தில் நொங்கு இருந்தது. ஆனால் அதெல்லாம் வெட்ட முடியாத மரம் அப்படியே சிறப்பிடிச்சி போயிருந்ததுன்னு சொல்லுவோம் நாங்கள். அது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரில. அந்த மாதிரி இருந்தது. அதனால் அதில் நொங்கு இல்லை, அங்கே நொங்கு வெட்ட முடியாதுங்கிறதுனால எங்கள் வீட்டில் வந்து இளநீ வேணும்னா நொங்கு வேணும், நீங்கள் காசு வாங்கிக்காங்க, நீங்கள் கொடுங்க, அவர் ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அழுதாங்க. அந்த அக்காவே வந்து வீட்டில் வந்து சொல்லிட்டு போகும்போது எப்படி பார்க்காம இருக்க முடியும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா போனார். போய் அவர் பார்க்கும்போதெல்லாம் வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் தான் அந்த அண்ணன் வந்து.
அப்புறம் வீட்டுக்கே எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்துட்டார் அவரை. எங்கள் அப்பாவோட எண்ணம் என்னன்னா, அந்த தண்ணி தான் காரணமாக இருக்கும், அது மாதிரிலாம் மோட்ரு மிஷின்லாம் கழுவி அந்த கிணத்துலேயே திருப்பியும் போய் ஊற்றுனதுனால கண்டிப்பாக அதுதான் பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். இன்னும் அதுக்கான உண்மையான காரணம் என்னன்னு எனக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அது வந்து சரும நோய்க்காக அந்த மாத்திரை இந்த மாத்திரைன்னு சொல்லிவிட்டு அவர் சாப்பிட்டு உள்ளுக்குள்ளேயும் எல்லாம் குமரி விட்டுருச்சு. வயிறு ஃபுல்லும் புண்ணான மாதிரி வந்து அவரால் எதுவும் சாப்பிட முடியல, எதுவுமே சாப்பிட மாட்டார். அவர் எங்கள் வீட்டுக்கு எங்கள் அப்பா கூட்டிகிட்டு வந்துட்டார். தன்னால் அதை சரி பண்ண முடியும்னு எங்கள் அப்பா நினச்சாரா என்னான்னு தெரில. அது இல்லாத அது ஒரு ஒண்டி வீடுங்க, யாரும் சுற்றி பக்கத்தில் வீடுங்க இல்லை. அது வந்து அவர் மனசுட்டு போய் ரொம்ப எங்கேருந்தோ வந்து எங்கேயோ பிறந்து, அவர் சின்ன வயசில் ராஜஸ்தானில் இருந்தாராம், அப்புறம் சண்டிகரில் இருந்தாராம், அப்புறம் டெல்லி நடுவில் இருந்தாராம், அப்புறம் வந்து காஷ்மீர் போனோம் அப்படின்லாம் சொல்லி கடைசியாக என் சாவு இங்கே வந்து நடக்குது, எங்கள் அப்பா மாதிரியே நானும் செத்துருவேன்னு இந்த ஊரே பேசுதுன்னு சொல்லிட்டு ஊரே அப்படி தான் பேச ஆரம்பித்தாங்க. அவங்க அப்பா இந்த பாவம்லாம் விடலை, எல்லாம் துரத்தி துரத்தி அடிக்குது, இங்கே கொண்டுட்டு வந்து சாவடிக்குது, மிலிட்ரியில் செத்துருந்தா கூட கௌரவமாக போயிருந்திருக்கோம், அவனை பற்றியா இங்கே கூட்டிகிட்டு வந்து சாவடிக்குது பற்றியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து ஜமுனாக்காலாம் ரொம்ப கதறி கதறி அழுதுட்டாங்க. அப்புறம் ஜமுனாக்கா பிள்ளைங்க அவங்க எல்லாத்தையுமே துணிமணிகளை மட்டும் எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க, எங்கள் வீட்டுக்கே வந்துட்டாங்க. எங்கள் வீடு ரொம்ப பெரிய வீடுங்க. ஊரில் எங்கே கல்யாணம் நடந்தாலும் இலவு நடந்தாலும் குடோன் இருக்குது, பெரிய குடோன், பாய்த்தறி பாய் கோரை அடுக்கி வைக்கிற குடோன். அதனால் அவங்க வந்து அங்கே தான் எல்லாருமே தங்குவாங்க எது நடந்தாலும். அங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா தண்ணி வசதி இருக்குது, எல்லாமே இருக்கிறதுனால அந்த அண்ணன் நடந்தே வந்துட்டார். அப்படியே அவர் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அப்போ நான் காலேஜ் போயிட்டுருக்கிறேன், அப்படியே நாத்தங்க, நாத்தம்னா நாத்தம். அவர் வந்து பாருங்கள் அவ்வளோ தூரத்தில் இருந்தாருன்னா கூட அப்படி ஒரு நாத்தம் அடிக்கும். அப்போ வந்து எங்கள் அப்பா ஒரு மெடிசன் சொன்னார். அது வந்து அந்த காலத்தில் எங்கள் தாத்தா வந்து எல்லா மூலிகைகளையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல ஒரு சின்ன காடு, அது வந்து ஒரு கரெக்டுக்கு நடுவில் இருக்கும், தண்ணி பாயும் அந்த இடத்துல. அந்த இடத்துல கொண்டுட்டு வந்து எல்லா மூலிகையும் வச்சுருந்தார். சீரித்தலை அப்படின்னு ஒரு தலைங்க, அது வந்து கமகம கமன்னு மணக்கும், எந்த சென்ட்டுமே அதுக்கு ஈடானே ஆகாது. சீரித்தலைன்னு ஒரு தலை, வேப்பங்கொழுந்து, மஞ்சள் கிழங்கு, அப்புறம் கோரக்கிழங்குன்னு சொல்லுவோம். கோரக்கிழங்கு உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியுமா இல்லையா தெரில, இந்த காட்டில் கோரையை காணோம். கோரக்கிழங்கு அதெல்லாம் போட்டு நல்லா உரலில் போட்டு நைஸாக ஆட்டி ஜமுனாக்கா கிட்ட வந்து இதெல்லாம் போட்டு நல்லா ஆட்டி பூசி விட சொன்னார். ஆனால் அந்த மெடிசன் நல்லா கேட்டுச்சிங்க. ஒரு 3 நாள் பூசின உடனே அந்த புண்ணெல்லாம் ஒரு வாட்டம் தெரியும், அப்படியே கொப்பளமாக அப்படியே வயிற்றுலலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பயந்துக்குவீங்க, அந்த அளவுக்கு இருந்தது. அது ஃபுல்லும் அப்படியே பூசி விட பூசி விட அப்படியே வாட ஆரம்பிச்சிது. ஆனாலும் குழி குழியாக குழி குழியாக இன்னும் அந்த அண்ணா உடம்புல ஃபுல்லும் அந்த தழும்பு இருக்குது. குழி குழியாக குழி குழியாக குழி குழியாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சீரித்தலை வந்து எங்கே சரும நோயினாலும் நாமக்கல்ல இருந்து கொண்டு கூட பறிச்சுட்டு போயிருக்கிறாங்க. அந்த தலை பயங்கரமாக மணக்குங்க. நானே சும்மா இருக்க முடியாமல் அப்பப்போ உடம்புல பூசி குளிச்சுக்குவேன். மணக்கும், கோரக்கிழங்கும் மணக்கும், அதுவும் மணக்கும். அதையெல்லாம் போட்டு ஆட்டி ஆட்டி ஒரு 3 நாள் அந்த அக்கா பூசி குளிக்க வச்சாங்க. எங்களது தோப்பு வந்து 150 தென்னை மரம் இருக்குதுங்க. இதை விட 2 மடங்கு, இதை விட கொஞ்சம் பெரிய தோப்பு. அதனால் இப்போ அந்த தோப்பில் இருக்கிற எல்லா இளநியும் கயிறு கட்டி மரமேறி அண்ணன் வர சொல்லி தினம் தினம் காலையில் 5 இளநீ 6 இளநீ வயிறு முட்டை முட்டை, ஐயோ முடியாது மாமா, இதுக்கு மேலே என்னால் முடியாது. அதுக்கப்புறம் ஜமுனாக்காவும் சுப்பிரமணிய அண்ணனும் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. யாருமே உதவி பண்ணலை, நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் எதிரிங்களே நீங்கள் தான் இவ்வளோ தூரம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா என்ன நினச்சாருன்னா, இது நம்மளால் முடியும், மற்றவங்களுக்கு இது தெரியாமல் கூட இருக்கலாம், ஆனால் நமக்கு இது தெரியும், இதனுடைய மெடிசன் என்னங்கிறது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் இளநீ எடுத்து எந்திரிச்ச உடனே அது முதல் நாளே சீவி பனியில் வச்சுருவோம். அந்த அண்ணன் 5 இளநிக்கு மேலே எங்களுதுனால ஒவ்வொரு லிட்டர் தண்ணி வருங்க, முக்கால் முக்கால் லிட்டர் தண்ணியாவது கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு மேலே குடிக்க முடியலன்னு சொல்லிடுவார். அதே ஸ்டாக் வச்சுட்டு அப்புறம் குடிப்பார் 9 மணிக்கு இளநீ. அப்புறம் வாழைத்தோப்பு இருந்துச்சுங்க. வாழை மரம் வெட்டி அது நடுவில் வந்து குழியாக வெட்டி விட்டு துணி கட்டி விட்டோம் அப்படின்னா அது ஒரு தண்ணி சுரக்கும். அதுக்கு வாழைக்கல்லுன்னு பேர் எங்கள் ஊரில். வாழைக்கல் அதெல்லாம் கொடுத்து உள்ளே இருக்கிறது எல்லாமே க்ளீன் ஆகணும். கிட்னி வரைக்கும் எல்லாமே க்ளீன் ஆகிடுச்சுன்னா எல்லாம் அந்த அண்ணன் வந்து கண்டவங்க கொடுக்குற மாத்திரை மருந்துன்னு அவங்க வந்து தெரியாமல் டாக்டருன்னு கொடுத்ததுனால கண்டபடி சாப்பிட்டதுனால எல்லாம் உள்ளே குமுறி விட்டுருச்சு. உள்ளேயும் எல்லாம் வயிறெல்லாம் புண்ணாக இருந்தது. அப்புறம் வெள்ளாட்டுக்கறின்னு சொல்லுவோம் நாங்கள், கருப்பு கலர் ஆடுக வெள்ளாட்டுக்கறி எல்லாமே அவருக்கு கொடுத்து அவர் வந்து ஒரு 3-4 நாளையிலேயே நல்லா அவருக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை, ரொம்ப சந்தோஷமாயிட்டார். இப்படி நான் நல்லாவும் நான் நினைக்கவே இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காலையில் எழுந்திரிச்சோடனே ஜமுனாக்கா வந்து முதல் நாளே எல்லாம் பொறிச்சிட்டு வந்து பனியில் வச்சுருவோம். அடுத்த நாள் எல்லாம் ஆட்டி காலையில் எழுந்திரிச்ச உடனே இளநீ கொடுத்த உடனே அந்த அக்கா பூசி விட்ருவாங்க. அந்த அக்காவுக்கு எனக்கும் கோரக்கிழங்கு பிடுங்கிறது, இந்த மஞ்சக்கிழங்கு பிடுங்கிட்டு வந்து சுத்தம் பண்ணி வைக்கிறது, வேப்பங்கொழுந்து ஒடிச்சிட்டு வந்து வைக்கிறது, இந்த பொழப்பு தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். வாழை மரத்தை வெட்டி விட்டதுக்கப்புறம் அந்த இதை சுரண்டி விட்டு அது ஸ்பூனில் சுரண்டி விட்டு கரெக்டாக துணி கட்டி விடணும், அதெல்லாம் பண்ணுறது இது தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ ஏதோ காலேஜ் எனக்கு லீவு, எனக்கு நான் ஞாபகம் இருக்குது, அப்போ காலேஜ் தான் போயிட்டு இருந்தேன். அதையெல்லாம் பண்ணி அது கொடுத்து கொடுத்து ஒரு 6-7 நாளையில் வந்து ஃபுல்லாக நல்லா அந்த புண்ணெல்லாம் ஆற ஆரம்பிச்சிருச்சு, அப்படியே தழும்பாக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் சீரித்தலை இல்லைங்க, ஒரு 5 நாள் தான் சீரித்தலை வந்தது. அதுக்கப்புறம் அந்த செடியை அப்படியே வெட்டி அந்த தண்டியும் போட்டு ஆட்டி அதுக்கப்புறம் அப்படியே பூசி விட்டு அப்புறம் புண்ணு இருக்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு அப்புறம் நல்லாயிட்டார், ரொம்ப நல்லாயிட்டார். அதுக்குள்ளே போய் மேட்டூர் தண்ணி கனெக்ஷன் வேணும்னு கேட்டால் அது அவங்க வீடு கொஞ்சம் பள்ளத்தில் இருந்தது, நடுவில் இருக்கிறவங்களாம் விடமாட்டேன்ட்டாங்க, பள்ளத்துக்கே தண்ணி போகும் எங்களுக்கு வந்து வராது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தலைவர்கிட்ட போய் சொல்லி, அவங்க அப்பா இருக்கும்போது பிரச்சனைன்னு வந்தீங்க, மகன் இருக்கும்போது உறவுன்னு வரீங்க அப்படின்னு சொல்லி தலைவர் சிரிச்சாருன்னு சொல்லி எங்கள் அப்பா சொன்னார். அப்புறம் அவர் ஆர்டர் போட்டார் உடனடியாக கனெக்ஷன் கொடுக்க சொல்லி. அப்புறம் எங்கள் காட்டு வழியாக நாங்கள் கொட்டமுத்து போட்டிருந்தோங்க, ஆமணக்கு செடி, அது நல்லா காய் காய்ச்சிட்டு இருந்தது. அதெல்லாம் எங்கள் அப்பா கவலையே படல. அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு எங்கள் காட்டு வழியாக தான் பைப் போகணும், மேட்டூர் தண்ணி பைப்பு. அதெல்லாம் நல்லா ஒரு 2 ஏக்கரா காட்டில் நடுவில் ஜேசிபி கொண்டு வந்து ஏகப்பட்ட கொட்டமுத்து செடி, குச்சிக்கிழங்கு போட்டிருந்தோம், மரவள்ளி கிழங்கு, அதெல்லாம் நிறையா வீணாயிடுச்சு. அது எல்லாமே நடுவில் ஜேசிபி விட்டு எடுத்து ஒரு 7 நாளையிலேயே எல்லா ப்ராசஸும் முடித்து அவங்கெல்லாம் மேட்டூர் தண்ணி அவங்க வீட்டுக்கு வந்தோடு தான் அவங்க வீட்டை விட்டு எங்கள் வீட்டை விட்டு போனாங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக போனாங்க. அவர் வந்து நீங்கள் வந்து தெய்வம் மாமா, யாருமே இந்த அளவுக்குலாம் எனக்கு பண்ணியிருக்கவே மாட்டாங்க, வீட்டில் கூப்பிட்டு வந்து வச்சு, அதுவும் ஆட்டுக்கறி வந்து அவருக்கு தினம் அப்போ வந்து ஆட்டுக்கறி வந்து ஓமலூர் போய் எடுத்துகிட்டு வரணும்.
போய் போய் வெள்ளாடு வேணும்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி கறி எடுத்துகிட்டு வந்து அவருக்கு கொடுத்து கொடுத்து அது எல்லாமே அப்புறம் அவருக்கு தனியாக குழம்பு வைக்கணுங்க. அவருக்கு வந்து உடம்பு உள்ளெல்லாம் புண்ணானதுனால சேரலை, காரமே போடாமல் அப்படியே வேவிச்சு வேவிச்சு என்னென்னமோ பண்ணி பண்ணி அந்த அக்காக்கிட்ட என்னென்ன சொல்லணுமோ எல்லாம் சொல்லி சொல்லி அந்த அக்கா பண்ணி பண்ணி கொடுத்தாங்க. அந்த அக்காவுக்கெல்லாம் வந்து எங்கள் அப்பாவே உயிரோடு இருந்தால் கூட இவ்வளோ செஞ்சுருக்க மாட்டார்னா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக. நீங்கள் ஒன்று நினச்சி பாருங்கள், இதில் என்னங்க நாங்கள் குறைஞ்சி போயிட்டோம்? அந்த அண்ணன் செத்துருந்தால் மட்டும் எங்களுக்கு என்ன வந்திருக்கும்? ஏன் இப்படி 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 பேசுகிறீங்க சொல்லுங்கள்? எல்லாத்தையும் சாவடிக்கணும் சாவடிக்கணும்னா இந்த ஊரில் உலகத்தில் குற்றவா அந்த அண்ணன் என்னங்க தப்பு பண்ணார்? அவங்க அப்பா பண்ணின தப்புக்கு அந்த அண்ணன் இப்போ எல்லாருமே நம்ம அப்பா நம்ம தாத்தா எல்லாருமே நல்லது மட்டும்தான் பண்ணிட்டு செத்துருப்பாங்களா சொல்லுங்கள்? அவங்க அப்பா பண்ணினது அந்த அண்ணன் நினச்சிருந்தா அது பெரிய ஜாதி பிரச்சனையாக பண்ணியிருக்கலாம். அவர் வரும்போதெல்லாம் அவங்க ஜாதிக்காரங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து பயங்கர பிரச்சனையை தூண்டி விடுறதுக்கு தான் ரெடியில் இருந்தாங்க. பணம் இருக்குது, மிலிட்ரிக்காரர்கிட்ட பணம் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பணம் இருந்தாவே ஜாதி எவ்வளோ வேணாலும் தூண்டி விடலாம், அந்தளவுக்கு இருந்தது. ஆனால் அந்த அண்ணன் வந்து அதுக்கெல்லாம் இதாகல, பிரச்சனையை முடிச்சுட்டு மட்டும் போகலாம், ஸ்டார்ட் பண்ண வேண்டாம், இதுக்கு மேலே எந்திரிக்க வேணாம், பிரச்சனை எந்திரிக்க வேணாம் அப்படின்னு தான் சொன்னார். அந்தளவுக்கு நல்லவர் தானே. அதனால் இப்போ நாங்கள் என்ன குறைஞ்சி போயிட்டோம்? அதுக்கப்புறமா எங்கள் அப்பா சும்மா இருக்கலை. எங்கள் ஊரில் ஒரு பழக்கம் என்னென்னா, கோயிலுங்களில் வந்து வெளியூர்லேருந்து வந்து குடியிருக்கிறவங்களுக்கு வந்து கோயில் வரி வாங்க மாட்டோம். அவங்க வந்து பொங்கல் வச்சுக்கலாம், கிடா வெட்டிக்கலாம், எது எது வேணாலும் பெருமாள் கோயிலுக்கு வரலாம். அவங்க என்ன அர்ச்சனை அபிஷேகம் பண்ணணுமா, அங்கவஸ்திரம் சாத்தணுமா, என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து காணியாச்சின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி எதுவும் நாங்கள் வந்து கொடுக்க மாட்டோம். ஆனால் வந்து சுப்பிரமணியன் ரொம்ப நல்லவராக இருந்ததுனால அவர் வந்து எங்கள் ஊர் பூர்வக்குடியாக சேர்த்திக்கிட்டு அவருக்கும் எல்லா கோயில்லையும் ஒவ்வொரு இது மாரியம்மன் கோயிலில் சாமி தூக்குறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதெல்லாம் கொடுத்தாரு. பரவாயில்ல, நல்லவங்கெல்லாம் ஒவ்வொன்றா செய்யலாம், மிலிட்ரியில் இருந்துட்டு தானே வந்திருக்கிறான், நாட்டுக்காக காப்பாற்றிட்டு தானே வந்திருக்கிறான்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் பஞ்சாயத்தில் பேசி எல்லோரும் ஒத்துக்கிட்டாங்க, எல்லோரும் சந்தோஷம். அதுக்கப்புறம் அர்ஜுன் அண்ணன் மட்டும்தான் ஒரு நாள் போதை போட்டுட்டு போய், உங்கள் அப்பன் தான் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரித்தான், இப்போ நீ அந்த மாமனோட சேர்ந்துட்டு சுற்றிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அர்ஜுன் அண்ணன் யாருன்னே சுப்பிரமணிய அண்ணனுக்கு தெரியாது. அவர் வரும்போதெல்லாம் பிரச்சனை பாதியில் தானே அவர் வந்தார். அதை அப்புறம் வந்து இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா கோயில்லையும் பெருமாள் கோயில், மாரியம்மன் கோயில், முனியப்பன் கோயில், விநாயகர் கோயில், எல்லாம் கோயில் கட்டுற வரியிலிருந்து கும்பாபிஷேக வரியிலிருந்து எல்லா வரியும் வாங்கிட்டு தேர் ஜோடிக்கிறது அது இதுன்னு சொல்லிட்டு அந்த அண்ணனுக்கு வந்து அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷம். கிராமத்து வாழ்க்கைன்னா என்னன்னு அவருக்கு தெரியல. அவர் வந்து ராஜஸ்தான்லேயும் அங்கேயும் இங்கேயும் வந்து பல மொழி பேசுவார், பல இதோடு வாழ்ந்துருக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடான எங்கள் அப்பா வந்து நான் ஊரை விட்டு போகிறேன், நாங்கள் போய் சேலத்தில் குடியிருந்துட்டு என்னமோ பண்ணுறேன்னு ஜமுனாக்கா சொல்லும் போது, இந்த மாதிரி ஊர் வந்து எங்கேயும் கிடைக்காது ஜமுனா, இது வந்து நிலமும் அருமையான நிலம், உங்கள் மாமனார் வந்து நாய் அடித்தது மட்டும்தான் அவர் வந்து மிகப்பெரிய தப்பாக பண்ணிட்டாரே தவிர அவர் வந்து வீடு வந்து அருமையான வீடுங்க. நான் வீடு பற்றி அப்புறம் சொல்கிறேங்க. அந்த கிணறு காடு எல்லாமே ஒரு டாப் என்ஜினியர் கூட அந்தளவுக்கு பிளான் பண்ணி கட்ட முடியாது, அந்தளவுக்கு நீட்டாக எல்லாத்தையுமே பண்ணியிருந்தார். அவர் வாங்கி அப்படியே நிரவி என்னென்ன பண்ணுமோ அந்த கிணறுலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாம். தண்ணி மேலேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கல்கண்டு மாதிரி தெரியும், உள்ளே இருக்கிற பாறை அப்படியே தெரியும் அந்த அளவுக்கு. அப்புறம் அந்த கிணறு சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தாங்க அந்த கிணத்தோட இவ்வளோ எல்லாம் இந்த கிரேன் சொல்லுவோம், அதை கொண்டுட்டு வந்து வச்சு சுத்தம் பண்ணால் தண்ணி வடிச்சு விட்டு எங்கள் சொசைட்டிக்கும் அதுக்கும் ஒரு கிலோமீட்டர் இருக்குங்க.
அரை கிலோமீட்டர் இருக்கும், 1 கிலோமீட்டர் இல்லை. எங்கள் வீட்டுக்கும் சொசைட்டிக்கும் தான் 1 கிலோமீட்டர். அப்படியே நாத்தமாக சொசைட்டி வரைக்கும் தார் ரோடு வரைக்கும் நாற்றம் அடிக்குது. நாத்தமான நாத்தம் அந்த தண்ணி அந்த கிணத்துக்கு அடியில் இருந்தது. எல்லாம் கிரேன் வச்சு கீழெல்லாம் பாறை, இவங்க எல்லாமே பண்ணினது மண்ணோட சேர்ந்து குளித்தது எல்லாம் சேர்ந்து அடியில் தேங்கி போய் அது வந்து ஒரு விஷமாகவே மாறி போயிடுச்சு அந்த தண்ணி. எங்கள் அப்பா போட்ட கணிப்பு சரியாக இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் சுப்பிரமணியன் என்ன சொன்னார், இதுதான் காரணம்னு. அப்புறம்லாம் பார்த்திங்கன்னா அந்த கிணறை வந்து புண்ணியதானம் பண்ணி அந்த கிணறையே சுத்தமாக கழுவி சோப் சர்ஃபெக்சல் போட்டு கழுவுன மாதிரி கழுவிட்டாங்க. அதுக்கப்புறம் சூப்பராக இருந்தது கிணறு. அதுக்கப்புறம் நெல் நட்டுருந்தார் அந்த அண்ணன். வந்த உடனே நெல் நட்டுட்டார், தண்ணி நிறையா இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த நெல் பார்த்திங்கன்னா நல்லா வரல, மஞ்சள் மஞ்சளாக மஞ்சள் மஞ்சளாக அப்படியே இதாகிடுச்சு, அந்த தண்ணி சேரல அதுக்கு. அப்புறம் அதெல்லாம் ஓட்டிவிட்டார் வேணான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. எவ்வளோ சப்போர்ட் வேணுமோ அவ்வளோ சப்போர்ட் எங்கள் அப்பா கொடுத்தாரு. எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போவார். அவருக்கு வந்து கோயில் குளம்லாம் போயே பழக்கம் இல்லை போல தெரியுது. ஜமுனாக்கா நாங்கள்லாம் அப்புறம் ஃபேமிலி ஃபேமிலியாக நல்லா இது பண்ணோம். அதுக்கப்புறம் என் கல்யாணம் பேசி முடித்தாங்க. என் கல்யாணத்தெல்லாம் சுப்பிரமணியனோட பங்கு வந்து எடுத்து கட்டிட்டு செஞ்சார், சும்மாலாம் சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் சில பிரச்சனைகள், அவங்க பையனுக்கு உடம்பு சரியில்லாமல் போனது, அதெல்லாம் வந்தப்போ எங்கள் அப்பா வந்து நிறைய துடிக்க துடிக்க செத்ததுனால அந்த வீடு வேண்டாம் சுப்பிரமணி, அது யாராவது கேட்டால் கூட கொடுத்துரு, அது வேண்டாம், அது வேண்டவே வேண்டாம், அது உன்னுடைய இதுலேயே இருக்க வேண்டாம். அது வேலி போட்டாரப்ப வேலி போடும்போது கூட எங்கள் அப்பா வேலி போட வேண்டாம், எப்போவுமே காட்டுக்கு வந்து காட்டுக்கு பூமிக்கு வேலி போடக்கூடாது, நம்மளுதுன்னு சொல்லிட்டு வேலி போடக்கூடாது. அது மாடு தானே மேயுது, ஏதோ ஒரு மாடு வருது, ஏதோ ஒரு நாய் வருது, ஏதோ ஒன்று வந்துட்டு போகுது, எல்லா ஜீவராசிகளும் வாழ்கிறதுக்காக தான் இந்த பூமி, நம்மளுதுன்னு சொல்லி நினச்சிட்டோம் அப்படின்னாவே கடவுள் நம்மளை தூக்கிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலி போடுற கல்லெல்லாம் கொண்டு வந்து கொட்டின கல்லெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டார் அவர். சுப்பிரமணியம் எங்கள் அண்ணன், எங்கள் அப்பா என்ன சொன்னாலும் அவர் அப்படியே கேட்டாருங்க. ஒரு நேர்மையான ஒரு மரியாதையான ஒரு உறவு, ஒரு அன்பு இருந்தது ரெண்டு பேர்த்துக்கு நடுவில். அது எங்கள் அப்பா செத்ததுக்கப்புறம் நான் இன்னொரு பதிவில் நான் சொல்கிறேங்க, அவர் தான் எங்கள் சொத்தையே காப்பாற்றி கொடுத்தாரு. இவ்வளோ தூரம் அவரை காப்பாற்றி எங்கள் அப்பா கொடுத்தாரு. அவர் தாங்க எங்கள் குடும்பத்தையே காப்பாற்றினார் ஒரு கட்டத்தில். அவர் இல்லை அப்படின்னா இன்றைக்கி வந்து எவ்வளவோ கோடிக்கணக்கான மதிப்புள்ள சொத்தை நாங்கள் இழந்து நடுத்தருவில் நின்று இருப்போம். நடுத்தருவில் நின்று இருக்க மாட்டோம், ஆனால் இழந்திருப்போம். இந்த மரியாதை இருக்குங்களா? கோடிக்கணக்கான சொத்தை இழந்துட்டோம்னா மரியாதை மதிப்புலாம் இருக்குங்களா? அந்தளவுக்கு நிறையா ரெண்டு பேருமே ஒரு உண்மையான அன்பு இருந்தது ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில். ஜமுனாக்காவும் அப்படி தான், சின்ன சின்ன பலகாரம் செஞ்சால் கூட அவங்களே அந்த பசங்கிட்ட கொடுத்து கொடுத்து அனுப்பிடுவாங்க. அது சைக்கிளில் எப்போ பார்த்தாலும் எதையோ ஒன்று தூக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நல்லா இருந்ததுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அவர் நாங்கள் அப்படியே விட்டுருந்தா அவங்க என்ன வேறு ஊருக்கு போயிருப்பாங்க, இல்லைனா ஏதோ ஒன்று ஆயிருக்கும். அந்த அண்ணன் வரும்போதெல்லாம் கொஞ்சம் சீரியஸ் கண்டிஷன் தான், எதுவுமே சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கெல்லாம் நல்லா மெடிசன் கொடுத்து நல்லா இது பண்ணி, ஆனால் ஃபுல் அது சரியான மெடிசன் தெரிஞ்சிருந்தது எங்கள் அப்பாவுக்கு. அதனால் வந்து செஞ்சோம். அப்போ ஊரே கேவலமாக பேசிச்சு, இவங்களுக்காக அடிச்சுக்கிட்டு நம்ம ஊரே திரண்டுட்டு போனோம். இப்போ இதுங்க ரெண்டும் உறவாடிட்டு இருக்குது, நாம் பார்த்துட்டு நிற்கிறோன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை வரக்கூடாது, ரெண்டு குடும்பமும் வந்து உறவாடுறது வந்து மற்றவங்களுக்கு தப்பாக தெரியக்கூடாதுங்கிறதுக்கு தான் ஒரு பஞ்சாயத்து வச்சு சுப்பிரமணி வந்து நம்ம பூர்வக்குடியே வச்சுக்கலாம், ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு காணியாச்சு கொடுத்துர்லாம், அவர் ரொம்ப நல்ல பையன், மிலிட்ரியில் நமக்காக நம்ம நாட்டுக்காக தானே போராடிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்லாம் பேசி அப்புறம் எல்லாருமே சந்தோஷமாக. அதுக்கப்புறம்லாம் ஊரில் நல்லா எல்லாமே நல்லா சேர்த்துக்கிட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம். அப்புறம் அந்த வீடு வேணான்னு எங்கள் அப்பா சொல்லிட்டாரு. ஆனால் அருமையான வீடுங்க. அப்பயே வந்து மார்பிள் கல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த கல் போட்டு கட்டினா அருமையான வீடு, சூப்பரான. அதான் பெரிய இன்ஜினியர் தானே, மிலிட்ரிக்காரரு, நாயவே அடித்து புதைக்கிறவர். அந்த வீடு வேண்டாம், அதில் துடிக்க துடிக்க நிறையா ஜீவன்கள் செத்ததுனால தான் உனக்கு இந்த பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிவிட்டு, அப்புறம் அந்த பையனுக்கு கொஞ்சம் ஆக்சிடெண்ட் ஆகி பிரச்சனை ஆகிடுச்சு. அதனால் வேண்டாம் அந்த வீடு, அந்த வீட்டில் குடியிருக்க வேணாம்னு சொல்லிட்டு தான் அது மேலே அந்த கீழே அந்த வீட்டு மூஞ்சிலேயே முழிக்காத மாதிரி மேலே வந்து ரோட்டு பக்கமாக இங்கே கட்டிக்கோ வீடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வீடு கட்ட சொல்லி வீடு கட்டினது, கால் போட்டதில், அதுக்கப்புறம் கிரகப்பிரவேசத்துக்கு போனது எல்லாமே நான் எங்கள் வீட்டுக்காரர் வீட்டிலேருந்து தான் போனேன். அவர் வந்து நல்லா அதுக்கப்புறம் நல்லா அப்போ தான் நான் 4 நாய்க்குட்டி அவங்க வீட்டில் இருந்ததுன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கிறேங்க. ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரே மாதிரி வாழ முடியாதுங்க. இந்த பூமி நமக்காக மட்டுமே படைக்கப்படலை. நீங்கள் ஒன்று புரிஞ்சிக்காங்க. இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் உதவி செஞ்சதில் என்ன நாங்கள் குறைஞ்சி போயிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் குடும்பத்தில் நடந்த எத்தனை பிரச்சனைகள் அந்த அண்ணன் எடுத்துக்கட்டிட்டு செஞ்சாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு சிலர் அப்பா செஞ்ச தப்புக்கெல்லாம் பையனை தண்டிக்காதீங்க. பூர்வ பகை வேண்டாம். புதுசாக வர்ற பகை நம்ம எடுத்துக்கலாம். நீ என்ன அடிச்சியா நான் உன்னை கண்டிப்பாக அடிக்காம விட மாட்டேன், உன்னை கண்டிப்பாக எங்கேயாவது அடிச்சு தீருவேன்னு நினைக்கிறது தப்பு. அது தப்பே இல்லைங்க. ஆனால் உங்கள் அப்பா என்ன அடித்தாரு, அதுக்காக நான் உன்னை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. ஏன் பிரகலாதன் இல்லையா? ஹிரண்யகசிபு கெட்டவனாக இருக்கும்போது பிரகலாதன் நல்லவனா இல்லையா? நான் ஒரு உறவுக்காக இதை சொல்லலைங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அன்றைக்கி விட்டுருந்தா அந்த அண்ணன் ஊரை விட்டு போயிருந்தாவோ, அந்த அண்ணன் செத்துருந்தாவோ ஒன்றும் பெருசாக என்னங்க பேசியிருப்பாங்க. அவங்க அப்பா செஞ்ச தப்பு அப்படியே பாதிச்சிருச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. நீங்களும் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. அந்த அளவுக்கு பகையை மனசில் வளர்த்தாதீங்க.